வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்கு கிருஷ்ணரின் போதனைகள்ல இருந்து ஒரு குட்டி கதை ஒன்று எடுத்து சிந்திக்கலாங்க. மிகவும் ஏழ்மையான ஒரு பெண் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மீது மிகுந்த பக்தி வச்சிருக்காங்க. ஒரு நாள் துவாரகை சென்ற அவள், கிருஷ்ணரே, உன் ஆணைப்படி நடந்து கொள்வதை விட எனக்கு வேறு எந்த மகிழ்ச்சியும் இல்லை, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் சொல் என்றாள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நம்மிடம் ஏதாவது பக்தி பூர்வமாக கேட்பார், அதை செய்து கொடுக்கலாம் என்று கருதினாள். ஆனால் கிருஷ்ணர் அவளுக்கு அதிர்ச்சி தரும் விதமாக ஒரு அழுக்கு கோணிப்பையை தந்தார். நான் போகும் இடமெல்லாம் இந்த பையை தூக்கி கொண்டு வந்தால் போதும் என்றார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். இன்னொரு ரகசியம் என்னவென்றால், நம் கண்களுக்கு தவிர இந்த செயல் வேறு யார் கண்களுக்கும் தெரியாது, இந்த சாக்கு பையை பற்றிய தகவல் எதுவும் தெரியாது என கூறினார் கிருஷ்ணர். வியந்து போனாள் அந்த பெண். பக்தி பூர்வமாக ஏதாவது சொல்வார் என்று நினைத்தாள். ஆனால் இந்த அழுக்கு கோணிப்பையை சுமந்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னார் கிருஷ்ணர். எரிச்சல் உண்டானாலும் வேறு வழியின்றி அவர் செல்லும் இடமெல்லாம் அந்த கோணிப்பையை தூக்கி கொண்டே சென்றாள். பலமுறை அவள் சலித்து கொண்டே தூக்கிச் சென்றாள். இருப்பினும் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவள் உண்மையாகவே சுமப்பதற்கு சிரமப்பட்ட நேரங்களில் கடவுளும் ஒரு கை கொடுத்து உதவி செய்தார். ஒரு நாள், நீ சுமந்தது போதும், அந்த பையை கீழே இறக்கி வை என்று சொன்னார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். அந்த கோணிப்பையில் என்னதான் இருக்கின்றது என்று திறந்து பார்ப்போமா என்று புன்முறுவலை செய்தார். உடனே முடிச்சு தானே அவிழ்ந்தது. கோணி மூட்டை பையும் திறந்தது. அந்த பையில் விலைமதிப்பற்ற பொன்னும் பொருளும் முத்தும் பவளமும் வைரமும் மணியும் எல்லாம் குவிந்து கிடந்தது. இவ்வளவு காலம் பொறுமையுடன் இருந்த காரணத்தால் இதோ என்னுடைய பரிசு என்றார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். சிரித்த முகத்துடன் வந்து எடுத்துக்கொள் அந்த பரிசினை என்று சொன்னார். திடீரென்று ஸ்ரீ கிருஷ்ணரின் காலில் விழுந்த அந்த பெண்மணி, என்னை மன்னித்து விடுங்கள் கிருஷ்ணா என்றாள். அரும்பெரும் பொக்கிசத்தை கொடுத்திருந்தும் கூட அது எனக்கு என்னவென்று தெரியாமல் இவ்வளவு காலம் உன்னை தவறாக புரிந்து கொண்டேன் என்றாள். கிருஷ்ணா, உன் மீது சந்தேகம் கொள்ளாமல் உனது நோக்கத்தை புரிந்து கொண்டு நடந்திருந்தால் சுகமாக இருந்திருக்கும். இந்த சுமை கூட சுமப்பதற்கு எனக்கு இன்பமாக இருந்திருக்கும். புலம்பி வருத்தப்பட்டு கொண்டே இருந்திருக்க மாட்டேன் என்று கண்ணீர் தழும்ப அழுதாள். அப்போதும் கூட அமைதியாக புன்னகை செய்தார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். இறைவன் ஒவ்வொரு மனிதருக்கும் உரியவற்றை மிக கவனமாகவும் அன்புடனும் பிரத்யோகமாக உருவாக்கி அவர்களிடமே கொடுக்கின்றான். அதை ஒரு சுமையாக நினைப்பதும் அல்லது பொக்கிசமாக பார்ப்பதும் நம்மிடம்தான் இருக்கிறது. யார் எவ்வளவு சுமையை சுமக்க முடியும் என்று படைத்தவனுக்கு தெரியும் அல்லவா? எனவே நம்மால் சுமக்க முடிந்தளவு சுமையை மட்டுமே கடவுள் தருவார். அது மட்டுமல்ல, அந்த சுமையை சுமப்பதற்கு தன் கை கொடுத்தும் உதவி செய்வார் கடவுள்.
இறைவனை நம்புங்கள், சுமைகள் எல்லாம் சுகமாக தெரியும், அதுவே பொக்கிசமாக மாறுமல்லவா நம் வாழ்வில். மாணவர்களே, நம்மளுடைய ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் கண்டிப்பா பார்த்தோம்னா ஒவ்வொரு விதத்துல துன்பங்கள் இருக்கும். அந்த துன்பங்களை தான் நம்ம சுமை அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம் இல்லைங்களா? ஆனா அந்த சுமையை பார்த்தோம்னா நம்மளால தாங்கிக்க முடியிற அளவுக்கு தான் இருக்கும். தாங்க முடியாத சுமைகளை கடவுள் கொடுக்கறதே இல்லை. துன்பம் வரும் பொழுது அந்த துன்பத்தை அனுபவிக்கும் பொழுது வலியாக தான் இருக்கும். ஆனா அதை கடந்து வந்து பின்னால திரும்பி பார்க்கும் பொழுது அதிலிருந்து கத்துக்கிட்ட வாழ்க்கை பாடங்கள் ஏராளம் ஏராளமாக இருந்திருக்கும் இல்லைங்களா? நிச்சயமாக அதுவே நம்மளுடைய வாழ்க்கையினுடைய திருப்புமுனையாகவே அமைஞ்சிருக்கும். அதுல இருந்து நம்ம நிறைய விஷயங்களை கத்திருப்போம், அற்புதமான விஷயங்களை கத்திருப்போம். நமக்குள்ளார இருந்த ஆற்றல்கள்லாம் அளப்பரியது அப்படிங்கிறத நம்ம அப்பதான் உணர்ந்திருப்போம். இவ்வளவு தைரியமும் தன்னம்பிக்கையும் நம்ம கிட்ட இருந்திருக்கா அப்படிங்கிறதே அப்பதான் தெரியும். அந்த கஷ்டங்கள் வரும் பொழுதுதான் நம்ம கிட்ட இவ்வளவு தாங்கிக்கூடிய மனப்பான்மையும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தைரியமும் விடாமுயற்சியும் இந்த அளவுக்கு நம்ம கிட்ட இருக்கா அப்படிங்கிறதே அந்த துன்பங்கள் வரும் பொழுது அதை தாங்கி கொண்டு கடந்து வரும் பொழுதுதான் நமக்கு தெரியுங்க. எத்தனையோ பேர் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அந்த துன்பத்தை அனுபவிச்சு அதை கடந்து வரும் பொழுது அவர்களுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா இரட்டிப்பு மடங்காக அபரிதமான வளர்ச்சியா இருக்குங்க. நிறைய பேர் அதை கண்கூட நம்ம பார்த்திருப்போம். நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்ம அதை அனுபவிச்சு கடந்து வந்துகிட்டு தான் இருப்போம். சரிங்களா? அப்ப இனிமே நம்ம என்ன நினைக்கலாங்க, இந்த சுமைகள்லாம் ஒரு காலத்துல கடந்து போகும், அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு அற்புதமான பொக்கிஷமாக திருப்புமுனையாக நம்மளுடைய வாழ்க்கையை கொண்டு செல்லும் அப்படின்னு நம்புனா மட்டும் போதுங்க. நமக்கு இந்த இறைநிலை நம்மளுக்கு நிச்சயமாக அற்புதமா வழிகாட்டி நம்மளுடைய கையை பிடிச்சி அழைச்சிட்டு போகுங்க. அது போற போக்குல நம்ம போனோம்னாவே போதுங்க, வாழ்க்கை இயல்பா நிம்மதியா இருக்குங்க. சரிங்களா? நன்றி. வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.